இதே உங்க தாத்தாவை மதிக்காம உங்க தாத்தாவை கொஞ்சம் எரிட்டடா ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா அவரு இறந்துட்டார்னா அந்த சாபம் உங்களை தான் பிடிக்கும். ராகு திசையில புதன் புத்தியில மனுஷன் மரணத்தை சம்பவிக்கணும். ஒரு 30 வயசுக்கு மேல சனி மகாதசை நடக்கும். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய தன்மை உண்டு. எப்படியாவது உயர்ந்து வரணும்னு பார்ப்பீங்க. ஆனா உங்களுடைய சொந்த பந்தம், ஏன் உன் வீட்டில் இருக்க வேண்டியவங்களே உனக்கு தொந்தரவு தான் பண்ணுவாங்க. ராசிக்கு மூன்றாவது வீடு அறம் பொருள் இன்பம். வாழ்க்கையில நல்லபடியா வாழ்ந்து ரசிச்சு ருசிச்சு வாழணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களுடைய மிதுன ராசி. விஷ்ணு பெருமான் தான் உங்க ஜாதகத்துக்கு வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மேன்மையான தன்மையுடைய ஒரு ராசிக்கு அதிபதினு சொல்லலாம். இந்த மிதுன ராசியில செவ்வாய் பகவான் கொஞ்சம் பலமாவே இருக்காரு. பொதுவா ரொம்ப கவனிப்பா ரொம்ப தெளிவான ஒரு ஜாதகம் எதுன்னு கேட்டா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். இந்த மிதுன ராசிக்காரங்க பொதுவா டாக்டர் ஆகலாம், நர்ஸ் ஆகலாம், டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், இல்லைன்னா டீச்சர் ஆகலாம், ப்ரொஃபஸர் ஆகலாம். ஏன் ஜாதகம் உல்டா போனா ஆயாமா வேலை கூட பார்க்கலாம். அப்படி படிப்புக்கு முன் உதாரணம் சொல்லக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்கு உண்டு. பல விற்பனை பிரதிநிதிகள், சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் இந்த ஜாதக தன்மையில தான் இருப்பாங்க. ஏன்னா மிதுன ராசி அழகுடைய ராசி. நல்ல துணிமணி, நல்ல பெர்ஃப்யூம், நல்ல ஸ்பீச்சு, நல்ல தன்மை, மக்களை கவரக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்புடையவங்க இந்த ஜாதகம். பொதுவாக இந்த ஜாதகத்தில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் கலராக தான் இருப்பாங்க. ஏன்னா பெருமாளுடைய ஜாதகம் இல்லையா, விஷ்ணுவுடைய ஜாதகம் இல்லையா. இந்த ஜாதகத்துல ஆண்களோட பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானா இருந்தாலும் மிதுன ராசியில 3 நட்சத்திர பாதம் இருக்கு. மிருகசீர் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அப்ப செவ்வாய், ராகு, குரு 3 ராசியும் இந்த விஷ்ணு பெருமானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது.
அப்ப விஷ்ணு பெருமான் கட்டுப்பாட்டு இருக்க வேண்டிய 3 நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் உல்டாவா போகும் ஜாதகம், பல இடையூறுகள் வரும். அது எந்த ஜாதக அமைப்புன்னு சொல்றேன். மிதுன ராசி மிருக சீரிட நட்சத்திரம், செவ்வாய் அதிபதி. அரசியல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, கொடி பிடிக்கலாம், அரசியல்ல நிற்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா செவ்வாய் சொல்லக்கூடிய முருகனுடைய அனுகிரகத்துக்கும் புதனுக்கும் ஆகும். 7 வருஷம் செவ்வாயோடைய ஆதிபத்தினால தாயோடைய கர்ப்ப செல்நாளிக பாதி குறைச்சிக்கிட்டாலும் ஒரு 5 வருஷம் வரைக்கும் செவ்வாய். அதுக்கப்புறம் ராகு மகாதசை, நீங்க தான் ஃபாரின் போகணும், உள்ளூருக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளிநாட்டுல பிரவேசம் பண்ணணும், வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும், படிக்கணும். தாயவும் தகப்பனையும் நேருக்கு நேரா பார்த்து தான் அக்கா தங்கச்சியோட அரவணைச்சு தூங்கக்கூடிய தூக்கம் உங்களுக்கு ரொம்ப கம்மி. ஏன்னா ராகுவுடைய சாரம் நாக தோஷத்துக்கு நீங்க ஆள்படுறீங்க. இந்த ஜாதக இந்த ராசிக்காரருடைய தாத்தாவை இருந்திருந்தாருன்னா அவங்கள நீங்க குளிப்பாட்டி அவங்கள தெளிவு பண்ணி இருந்தா நீங்க ஜாதகத்துல பெரிய ஆளு. இதே உங்க தாத்தாவை மதிக்காம உங்க தாத்தாவை கொஞ்சம் எரிட்டடா ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா அவரு இறந்துட்டாருன்னா அந்த சாபம் உங்களை தான் பிடிக்கும். கல்யாணம் நடக்காது. ஒரு குறிப்பிட்ட காலம் 23 வயசுக்குள்ள கஷ்டப்படணும், நஷ்டப்படணும். தாம் முன்னோரையும் குலதெய்வத்தையும் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க டாக்டர். ஒரு டாக்டருக்கு தாய்மை குணம் அதிகமா, பாச குணம் அதிகமா இருந்தா தான் டாக்டர். ஒரு டீச்சர் தனக்கு முன்னிருக்க வேண்டிய குழந்தைங்களை தான் குழந்தைங்களா அன்பா பண்பா அனுசரணையா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா தான் அது ஒரு டீச்சர். இப்படி விற்காத பொருளை விற்கக்கூடிய தன்மைக்கு முகம் மலர்ச்சியும் நல்ல ஸ்பீச் இருந்தாதான் நீ பொருளே விற்க முடியும். அங்க போய் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் படாது. அந்த மாதிரியான டிப்ரெஷன் இந்த மிதுன ராசியில இந்த மிருகசீர நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. சொல்லப்போனா 23 வயசை தாண்டறது கஷ்டம். உங்க முன்னோரை நினைங்க, குலதெய்வத்தை நினைங்க. ஆனா 23 வயசுக்கு மேல நீங்க உச்ச நிலையில அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலை, அற்புதமா வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த ஜாதகத்துக்கு. இதே மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி கேட்டீங்கன்னா ராகு. புதனுக்கும் ராகுக்கும் செட் ஆகும். ஆனா ராகுக்கும் புதனுக்கும் செட் ஆகாது. ராகு திசையில புதன் புத்தியில மனுஷன் மரணத்தை சம்பவிக்கணும். ஆனா புதன் கூட ராகு பகவான் சேர்ந்து போறனால நல்ல பிரில்லியண்டான அமைப்பு, பெரிய பெரிய பில்டிங்கு, பெரிய பெரிய ரிசார்ட்டு, விலை உயர்ந்த காரு, விலை உயர்ந்த பைக்கு, வாழ்க்கையை கொடிகட்டி உச்சத்துல வரக்கூடிய ஒரு தன்மை, பல லாட்ஜிங்க கட்டி பல பில்டிங்கள் கட்டி வாழக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே 15 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு வரும். 15 வயசுல இருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் குரு மகாதிசை. அந்த குரு மகாதிசையில நீங்க டாக்டர் இல்ல ஒரு டீச்சரு, இல்லை ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே ஒரு 30 வயசுக்கு மேலே சனி மகாதசை நடக்கு. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆடி ஓடி அடங்கி இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. இடுப்புக்கு கீழே பலன் குறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. வீணான விபத்துகள்னால உடல் உபாதைகள் வரக்கூடிய நேரமும் உண்டு. கவனமா இருக்கணும். குருதசை ஒருத்தனுக்கு எப்ப வரும் கேட்கக்கூடிய யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இதே மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரம் சூப்பர் ஜாதகம். ஏன்னா 15 வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்படுவீங்க. புனர்பூசத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானுக்கும் புதனுக்கும் ஆவாது. இருந்திருந்தாலும் உங்களை உச்ச நிலையில ஒரு டாக்டர் படிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய படிக்கக்கூடிய அளவுக்கு படிப்பு ஞானத்தை சின்ன வயசுலேயே first mark, state first, school first எல்லாமே கிடைக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு நடக்கிறது சனி மகாதசை 19 வருஷம். ஒரு உதாரணத்துக்கு மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் ஒரு 16 வருஷத்தை ஒரு 6 வருஷத்தை மைனஸ் பண்ணிடுங்க, 10 வயசாக்குங்க. 10 ஒரு 19 29 வயசு. உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகாது. உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கும். நேருக்கு நேரா நின்று பேச முடியாது. நீங்க மறைஞ்சி ஒளிஞ்சு தான் வாழணும். உங்க அப்பாவே உங்களுக்கு எதிரியா இருக்கலாம். உங்க மேல ஒரு எரிட்டேட் வரும். நீங்க அவர் மேல உங்களுக்கு எரிட்டேட் வரும், ஒரு கோபம் வரும். அது ஏன்னே தெரியாது. ஆனா 10 ஒரு 19 29 வயசுக்கு மேல நீ அரசு சம்பந்தப்பட்ட வேலையில செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா புதன் சொல்லிட்டாவே நல்ல கவர்மெண்ட் வேலை, நல்ல உச்சத்தில் இருக்க வேண்டிய IAS, IPS, ஒரு சாஃப்ட்வேர் இது CA படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பேங்க்ல நல்லபடியாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை எல்லாமே இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்க வேண்டிய குரு பகவான் புதனுடைய ஆதிபத்தியம் வந்த உடனே நீங்க தான் யோகக்காரர். ஆனா 29 வயசு வரைக்கும் நீங்க கஷ்டம்தான் படுவீங்க, பல நஷ்டமும் படுவீங்க, எப்படியாவது உயர்ந்து வரணும்னு பார்ப்பீங்க. ஆனா உங்களுடைய சொந்த பந்தம், ஏன் உன் வீட்டில் இருக்க வேண்டியவங்களே உனக்கு தொந்தரவு தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய தன்மையில செவ்வாய் பலமா இருக்கிறனால இந்த 2 மாசம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. குளிர் கொஞ்சம் தாங்க மாட்டீங்க, அதனால கொஞ்சம் புத்திசாலித்தனமா தெளிவா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைய நல்லா வாழலாம். மிதுன ராசியுடைய ஜாதக தன்மை இது. சிவாய நம.